வணக்கம் நண்பர்களே, வெறுங்காலுடன் நடக்கிறீர்களா? இன்றைய காலகட்டத்தில் வெறுங்காலுடன் நடப்பவர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. நகர்ப்புறங்களில் மட்டுமல்ல, கிராமப்புறங்களிலும் கூட பலரும் வெறுங்காலுடன் நடப்பதற்கு விரும்புவதில்லை. தெருக்கள், சாலைகள் சமநிலையில் இல்லாமை, சுத்தமின்மை, உடைந்த கண்ணாடி, கட்டிடப் பொருட்கள், குப்பைகள் குவிந்து கிடப்பது உள்ளிட்ட காரணங்கள் வெறுங்காலுடன் நடப்பதற்கு தடையாகவும் இருக்கின்றன. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பலரும் வெறுங்காலுடன் நடக்கும் வழக்கத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் புல்வெளிகள், மணல் பரப்புகள் உள்ளிட்ட பாதுகாப்பான இடங்களில் வெறுங்காலுடன் சில நிமிடங்களாவது நடக்கும் வழக்கத்தை பின்பற்றினால் ஏராளமான நன்மைகளை பெறலாம். அவற்றில் முக்கியமானவை பற்றி பார்க்கலாம். இயற்கையுடன் தொடர்பு ஏற்படுத்தும். வெறுங்காலுடன் நடப்பது மண்ணின் ஆற்றலுடன் இணைந்து இருப்பதை உணரவும் ஆஸ்திரேலியர்கள் இயற்கை மீது மிகுந்த மரியாதை கொண்டவர்களாக அறியப்படுகிறார்கள். வெறுங்காலுடன் நடப்பதன் மூலம் இயற்கையுடன் இணைந்திருப்பதை உணர்வதாக கூறுகிறார்கள். மன அழுத்தம் குறையும். வெறுங்காலுடன் நடக்கும்போது பாதங்களில் உள்ள நரம்பு முனைகள் தூண்டப்படும் என்பது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அப்படி கால்களுக்கும் நரம்புகளுக்கும் அழுத்தத்தை கொடுத்து இயக்குவதன் மூலமாக மன அழுத்தத்தை குறைக்க உதவும். தோரணையை மேம்படுத்தும். வெறுங்காலுடன் நடப்பது கால், கணுக்கால் மற்றும் பாதங்கள் துரிதமாக வேலை செய்ய தூண்டும். உடல் தோரணையை மேம்படுத்தவும் துணை புரியும். காலணிகளை அணிந்து நடக்கும்போது கால்களின் முழு அசைவையும் அனுபவிக்க முடியாது. அது ஒரு விதத்தில் உடல் தோரணையை மாற்றலாம். கால் தசைகளை பலப்படுத்தும். காலணிகளை அணிவது கால்களின் இயல்பான இயக்கத்தை மட்டுப்படுத்தலாம். அதே சமயம் வெறுங்காலுடன் நடப்பது கால்களின் தசைநார்கள் மற்றும் தசைகள் வலு வலுப்பெற உதவிடும். இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். வெறுங்காலுடன் நடப்பது உள்ளங்காலுக்கு அழுத்தம் கொடுக்கும். அதன் மூலம் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த வழிவகை செய்யும். மென்மை அடையும். வெறுங்காலுடன் செல்வது உள்ளங்காலில் படிந்திருக்கும் இறந்த சரும செல்களை அகற்ற உதவும். இதன் விளைவாக பாதங்கள் மென்மையாக இருக்கும். நினைவாற்றலை அதிகரிக்கும். வெறுங்காலுடன் நடப்பது நினைவாற்றலை அதிகரிக்கச் செய்யும். ஆஸ்திரேலியர்கள் விழிப்புடன் இருக்க இது ஒரு சிறந்த வழியாகும் என்று கருதுகிறார்கள். நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.